அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளினுடைய அடிப்படையாக கொண்டு பாபா வங்கா கணித்திருக்கக்கூடிய ஜோதிட கணிப்பை பற்றி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நாம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பாபா வங்கா அப்படின்னு சொன்னால் அவங்கள பற்றி நிறைய வீடியோஸ் வந்து நிறைய விஷயங்களை பற்றி நாம் நம்மளுடைய சேனல்லே பார்த்துருக்கோம். ஏன்னா அவங்க ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ஐயாயிரம் வருடத்திற்கான பலன்களை வந்து கணித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து முன்னதாகவே கணித்தும் சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா டயானாவுடைய ம மரணத்தை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுனாமி, கொரோனா தொற்று, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவங்களுடைய கணிப்புகள் வந்து பலவும் வந்து உண்மையாகிறதுனால அவங்களுடைய கணிப்புக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க சொல்றாங்க. உலக நிகழ்வுகளை மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியாகவும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து கணித்து சொல்லியிருக்காங்க. அதுல நம்ம பார்க்க போறது ஜூலை மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த காலம் அவங்களுக்கு சுபமாக இருக்குமா அல்லது அசுபமான பலன்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாபா வங்கா அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறதுக்கே மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வரக்கூடிய நிகழ்வுகளை முன்னதாகவே கணித்து கூறக்கூடிய வல்லமை பெற்றவங்க. அவங்களுடைய பல கணிப்புகள் உண்மையாக இருக்கிறதுனால அவங்களுடைய கணிப்புகள் மீது அதீத நம்பிக்கை இருக்கிறது. அதே மாதிரி ஜோதிட ரீதியாகவும் அவங்களுடைய கணிப்புகள் பலவும் உண்மையாக இருக்கு. அந்த வகையில சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு வந்து நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து எதிர்பார்ப்புகளை வந்து சிம்மராசிக்காரர்கள் குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னும் எதிரிகளினுடைய தொல்லை அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னும் கணித்திருக்காங்க. பொருளாதார வளமை அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரத்துல வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குங்க. ஆனா அதே சமயம் அதிர்ஷ்டம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்துல இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியத்துல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால ஆரோக்கிய விஷயத்துல கூடுமான வரைக்கும் கவனத்தோட இருங்க.
எல்லா விஷயத்துலையுமே அலட்சியத்தோடு நீங்கள் செயல்படுவீங்களாம். அதனால அலட்சியம் இல்லாமல் நிதானித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கணிப்பின்படி பார்க்கும்போது
முன்பின் தெரியாத நபரோடு அதிகம் பழகவும் வேண்டாம். இது இரண்டுமே தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்க. வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்க இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொழில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மாற்றங்களை எந்த மாற்றங்களாக இருந்தாலும் அந்த மாற்றங்களை தாராளமாக நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்க வேண்டும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பக்குவமும் இந்த காலகட்டத்தில் தேவைப்படுதுங்க. நிதானமாக இருந்து சிந்தித்து செயல்பட்டா பிரச்சனை கிடையாது. பெரியவர்கள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. குறிப்பா இளைஞர்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. பெரிய அளவில் முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம், அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தருங்க. அதனால் அதுலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ள பாருங்க. நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்து வந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக நடக்குங்க. சொத்து பதிவு சொத்து பதிவு செய்யறது, புது வண்டி வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, இது போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறலாம். சந்தோஷம் இதன் காரணமாக ரெட்டிப்பாகும். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அதிகமாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இதனாலேயே இந்த காலம் முழுவதும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போய் வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். டென்ஷனை அதிகமாக்கி கொள்ளக்கூடாது. நேரத்தை குறிப்பாக நேரத்தை வீணடிக்க கூடாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிதானமாக இருக்க பாருங்க. பெரியவங்களோட பேச்சை கேட்டு நிதானமாக காதுல வாங்கி கொள்ளுங்க. அடம் பிடிச்சு எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். அது நீங்கள் இப்போ அடம் பிடிச்சி நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டீங்க அப்படின்னாலும் கூட அது பிற்காலத்திலேயோ இல்லை சிறிது காலத்திற்கு பிறகோ அது பிரச்சனையாக உருவெடுக்கலாம். அதனால அடம் பிடிச்சு எந்த ஒரு காரியத்தையுமே சாதிக்காதீங்க. மனம் அமைதிக்காக ஏதாவது ஒரு மடத்தில் சமாதியில் அமர்ந்து வந்து தியானம் பண்ணுங்க. பத்து நிமிடம் தியானம் பண்ணுங்க. முனிவர்கள் இல்லைன்னா சித்தர்கள் சமாதியில் வந்து உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுங்க. இல்லை வீட்டில் கூட நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. உங்களுடைய மனம் இந்த காலகட்டத்தில் வந்து சாந்தி அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அமைதியாக இருக்கும். ஏன்னா அமைதியும் மனம் சாந்தியாகவும் இருந்தது அப்படின்னா எல்லா விஷயமும் தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் மனதை நீங்கள் எந்த அளவுக்கு சாந்தமாக வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்க. நீங்கள் நினைச்ச வேலைகளை எல்லாம் அந்தந்த நேரத்தில் செய்து முடிக்க முயற்சி பண்ணுவீங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொன்னோன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை இருக்குங்க. தங்களுடைய நடவடிக்கை பெரியவர்களின் ஆசீர்வாதத்தையும் நல்ல பெயரையும் வாங்கி கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அதிகரிக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். சக ஊழியர்களை அனுசரணை செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அலுவலக பணிகளில் விட்டு கொடுத்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை. யாரையும் இந்த நேரத்தில் நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மன தைரியம் அதிகமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். எல்லா விஷயத்துலையுமே உடனடியாக ஒரு முடிவை எடுத்துருவீங்க. ச சிந்திப்பதற்கு ஒரு நிமிடம் கூட நேரத்தை கொடுக்க மாட்டீங்க. அவசர அவசரமாக இந்த காலகட்டம் வந்து நகர்ந்து செல்ல போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். என்னதான் அவசரம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கவனமும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதானத்தோடு செயல்பட பாருங்க. புது எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளின் அனுசரணை உங்களுக்கு கிடைக்காது. யாருக்கும் அடங்காதவர்கள் அப்படின்ற பட்டம் வேற கிடைக்க ஆரம்பிச்சிடும். எதுவாக இருந்தாலும் இறைவனின் ஆசீர்வாதம் தங்களுக்கு இருக்கிறது, பயப்பட வேண்டாம். எவ்வளவு துணிச்சல் இருந்தாலும் அதுல ஒரு பொறுமை ரொம்ப அவசியம்.
புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்க துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக
விட முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தேர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலக இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கான பணிகளை அன்றே முடித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகுவாங்க. எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து கொஞ்சம் வந்து விமோச்சனம் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணத்தை கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியதும் அவ அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க விரும்பிய வேலைகளை எல்லாம் செய்வதற்கு உரிய காலகட்டம் இதுவாக இருந்தாலும் சிறு தடைகள் மற்றவர்களால் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி மற்றவர்கள் விஷயத்துல அனாவசியமாக கருத்துக்கள் கூற வேண்டாம்.